மிதுனராசி அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் சுவாமிநாதன் ஜோயிடரின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுனராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை சனி பகவான் தரப்போகின்றார் அது மட்டும் அல்லாமல் மிக முக்கியமான பரிகாரத்தையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பதிவுக்குள்ள போயிடலாம் திரு பஞ்சாங்க முறைப்படி இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவில் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு பயிற்சியாகிறார் சனி பகவான் மீனத்தில் மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் பயணித்து செல்ல உள்ளார் சனி பகவான் மிதுன ராசிக்கு கர்ம சனி எனப்படும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியாகிறார் சனி பகவான் மிதுன ராசி பத்தில் பயிற்சியாகும் போது அவருடைய பார்வை பன்னெண்டு ரெண்டு ஏழாம் இடங்களை பார்வையிடுகின்றன அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பது பத்தாம் இடங்களை இயக்க உள்ளார் மிதுனத்திற்கு அமரும் சனி பகவான் எதிர்பாராத உன்னத தர கடமைப்பட்டவராக செயல்படுவார் நீண்ட நாட்கள் இருந்து வந்த மன அழுத்தங்களும் உடல் சோர்வும் நீங்க கூடியதாக இருக்கும் உடலில் ஏற்பட்ட காயங்களில் இருந்து குணமடைந்து வெளிப்படும் நிலை தரும் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நிலை தரும் வரை நல்ல மாற்றம் வராதா என்று எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி பல நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக அமைய போகின்றது சுப செலவுகளும் சுப நிகழ்வுகளும் தரக்கூடியதாக அமையும் நீண்ட நாள் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்கால கட்டம் வரன்கள் அமையும் கணவன் மனைவி இடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை தரும் சிலருக்கு புதிய நட்பு வட்டாரங்களால் மன மகிழ்ச்சி தரும் நீண்ட நாள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இக்காலகட்டம் தாயாருடன் வாக்குவாதங்களும் மருத்துவ செலவுகளும் இருக்கும் சில சமயங்களில் பேச்சுவார்த்தைகளில் அவ சொற்கள் வெளிப்படும் உங்களது முயற்சி இக்காலகட்டம் தடை இல்லாமல் செயல்படக்கூடிய காலகட்டம் கடன் தொல்லையிலிருந்து மெல்ல மெல்ல விடுபடும் நிலைகள் தரும் இது நாள் வரை நெருக்கடி கொடுத்த எதிரிகள் விலக ஆரம்பிப்பார்கள் நினைத்த உத்தியோகம் அமையும் உத்தியோகத்தை விட்டு சிலர் பூர்வீக தொழிலுக்கு செல்லும் நிலை தரும் நீண்ட நாள் வெளிநாடு பயணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் பயணங்கள் அமையும் தந்தையின் பூர்வீக சொத்துக்கள் இக்காலகட்டம் கைக்கு கிடைக்கப் பெறும் மாணவ மாணவிகளுக்கு நட்பு வட்டாரங்களில் சிறு சிறு இடையூறுகள் தரப்படும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது படிப்பு விஷயங்களிலும் நிலை தடுமாறும் சிலருக்கு தடைப்பட்ட படிப்பு இக்காலகட்டம் தொடரும் நிலையை தரும் ஆகவே மிதுன லக்னமாக இருந்து சனி தசை நடப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எதிர்பாராத நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் மிதுன ராசியாக உள்ளவர்களுக்கு ராகு திசை குரு தசை புத தசை கேது தசை நடப்பவர்களுக்கு மனதளவில் கலக்கங்கள் தரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கான பரிகாரங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது நாய்களுக்கு உணவளிப்பது ஆதரவற்றவர்களுக்கு முடிந்தளவு அளவு உதவி செய்வதும் சனியின் கெடுபலன்கள் குறியும் நிலையை தரும் என்று கூறி இந்த சிறப்பான அமைப்பதை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்